சங்கீதம் நாற்பது ஒன்று. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதம் நாற்பது ஒன்று. கர்த்தாவே, உமது கிருபைக்காக காத்திருக்கும் பொறுமையை கற்றுத் தந்ததற்காக நன்றி. கர்த்தர் என் பொறுமையின் நிமித்தம் எனக்கு செவி கொடுத்ததற்காக நன்றி. கர்த்தர் என் கூப்பிடுதலை கேட்டதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என் கூப்பிடுதலுக்கு உடனே பதில் தந்து பாதாளத்திலிருந்து தூக்கி விட்டதற்காக நன்றி. கர்த்தர் என்றும் என் பக்கமாய் இருந்து எனக்கு ஒத்தாசை செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.